காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஈப்போவை பொறுத்த வரைக்கும் இந்த பாலிஸ்ட்ரீன் காவடி ரொம்ப ரொம்ப பிரபலம். நீங்க பாத்தீங்கன்னா மலேசியாவிலே இங்கதான் அதிகமா பாலிஸ்ட்ரீன்ல வந்து காவடிகள் செய்து வந்து வெளியிடப்படுகின்றன. தைப்பூசம் அப்படின்னா இங்க வந்து ஒரு கொண்டாட்டம் மாதிரி 48 நாள் வரைக்கும் பெரும்பாலானோர் வந்துட்டு காவடி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், காவடி செய்யறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் விரதம் இருந்து அந்த வழிபாட்டுக்கான வழிமுறைகளை கடைபிடிச்சுதான் வந்து இதை செஞ்சுட்டு இருக்காங்க. நேர்த்தி கடனா மட்டுமல்லாது இது அவங்களுக்கு வந்து முருகனுக்கு செலுத்துற ஒரு கொண்டாட்டமா தான் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ இப்ப என் கையில இருக்கிற இந்த குட்டி காவடி செய்யறதுக்கே ஒரு 10 நாள் ஆகும். ஏன் அப்படின்னா இது சும்மா தோல்ல சுமந்துட்டு போற காவடி தான், இப்படிதான் சுமந்துட்டு போவாங்க. இருந்தாலும் இது வந்து பாலிஸ்ட்ரீன்ல வெட்டி அழகா ஆக்கி அதுக்கு மத்த மத்த வேலைகள்லாம் பண்ணி, ஏன்னா இது வந்து முருகனுக்கு இவங்க கட்டுற ஒரு கோயிலா நினைச்சுதான் இது செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் அவ்வளவு அவங்களுடைய திறமைய, அவங்களுடைய எல்லா ஆசைகளையும் இதுல வந்து வெளிக்காட்டுறாங்க. ஒருத்தவங்க இந்த காவடியை பத்தி சொல்லிடுவாங்க, வா இந்த பையன் எவ்வளவு கிரியேட்டிவா இது செய்யறான் அப்படின்னு. இதுல வந்து ஆண்கள் மட்டும் ஈடுபடல, பெண்கள் கூட ஈடுபடுத்திக்கிறாங்க. சின்ன சின்ன வேலைகளை அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த காவடிக்கு 10 நாள் அப்படின்னா இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற காவடி எல்லாம் செய்து வெளியிடுறதுக்கு ஏறக்குறைய 25 நாட்கள் ஆகும். ஏறக்குறைய 3 வாரங்கள் ஒரு காவடிக்காக செலவு பண்றாங்க. இதெல்லாம் பொறுத்து இருக்கு எவ்வளவு எவ்வளவு அவங்க செலவு பண்றாங்க, எவ்வளவு அழகா அவங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஆனா 10 வெள்ளி கொடுத்து காவடி செஞ்சாலும் ஆனா அதை செய்யறவங்க திருப்தியா மன நிறைவோட செஞ்சாங்கன்னா அந்த காவடி அவ்வளவு அழகா தெளிவுபடும், வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. 2000 வெள்ளில இருந்து 4500 வெள்ளி வரைக்கும் காவடி வரும். நீங்க 10,000 வெள்ளி கொடுத்தா கூட அதுக்கேற்ற மாதிரி காவடி இங்க செஞ்சு கொடுக்குறாங்க. இங்க செய்யற காவடிகள் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பினாங், பத்துகேஸ், ஜோஹர், சுங்காய்பட்டாணி, ஏன் சிங்கப்பூர் வரைக்கும் இந்த காவடிகள் போகுது. சில பேர் இதெல்லாம் பார்ட் பை பார்ட் எடுத்துட்டு போய் அவங்க அவங்க ஊர்ல வந்து ஒட்டிக்குவாங்க, அந்த வேலையை அவங்க செஞ்சுக்குவாங்க. ஆனா இதை வடிவமைச்சு கொடுக்கிற வேலை இங்கதான் தொடங்கி இருக்கு. அதனால எப்போதுமே ஈப்போல காவடினா ரொம்ப ரொம்ப பிரபலம். குறிப்பா நைட்ல இரவுல வர அந்த காவடிக்காக ஈப்போல வந்து ஜனங்கள், மக்கள் வந்து ரொம்ப அதிகமா கூடுவாங்க. ஏன்னா இங்க லைட் காவடி, வண்ண விளக்கு காவடி ரொம்ப ரொம்ப பிரபலமா இருக்கும். அவ்வளவு செலவு பண்ணி ஜெனரேட்டர் பூட்டி காவடி எடுத்துட்டு போற காட்சியெல்லாம் இங்க வந்தா நீங்க நிச்சயமா பார்க்க முடியும். சோ அந்த மாதிரிதான் இப்போ வந்து காவடி செஞ்சுட்டு இருக்கிற லோகா அவரோட இடத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சந்திப்பு தான் நீங்க மின்னல்ல கேட்டுட்டு இருக்கீங்க. ஆக இவருடைய காவடிகள் அவர் எப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, எவ்வளவு உன்னிப்பா செய்யறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் கூட அவங்களோட கவனம் சிதறக்கூடாது, அவ்வளவு பக்குவமா இந்த காவடி எல்லாம் உருவாக்கி இருக்காங்க. சோ இந்த வீடியோல நீங்க இந்த காவடி வேலைகள்லாம் பாருங்க, இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒருத்தருடைய கலையை வளர்ப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இந்த வீடியோ மூலமாக வளரும். ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.